வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு ரூ ஏழாயிரத்தி ஐநூறு மாத பென்ஷன் மற்றும் ஐம்பதாயிரம் போனஸ் உறுதி. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது மொத்தமாக பா நாலு பார்ட் வீடியோ வரும். இது முதல் பார்ட்டு. இந்த பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சுனா என்ன, அது மட்டும் இல்லாமல் பத்திரிகை ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு, அதே மாதிரி என்னென்ன எலிஜிபிள் ஆகுது இதனால், அதே மாதிரி பென்ஷன் பயனாளிகள் என்ன சொல்கிறாங்க, மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா மாத பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோலேருந்து எவ்வளோ உயர்ந்திருக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதாந்திர பென்ஷனில் வந்து பென்ஷன் பயனாளிகள் என்னென்ன முக்கிய பங்களிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி இபிஎஃப்ஓ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதனால் அரசுக்கு எவ்வளோ ஃபினான்ஷியலாக இம்பேக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறோம். ஃபைனலாக இதனால் என்னென்ன பயன்கள் அடையிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல போகிறோம் மக்களே. இதுதான் மக்களே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திட்டம் வந்து இதை தான் வந்து இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா சோசியலாகவும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி ரிட்டையரான எம்ப்ளாயிங்க அனைத்து பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வழங்கப்படுகிறது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டம். குறைந்தபட்ச சர்வீஸாக வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம் அவங்க சர்வீஸ் மேற்கொண்டால் போதும், அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் தொகை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து லட்சக்கணக்கான பயனாளிகள் வந்து இது வரைக்கும் பயன்பெற்றுட்டு வராங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. பார்ட் டூ வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.